Hi friends, welcome to Metro Story. Yes, editor Raj வந்து பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான எடிட் ஒன்று கொடுத்துருக்காரு. ஆக்சுவலாக சுவாமி வந்து லட்சுமி பிரியா ரெண்டு பேருமே வந்து பேசிகிட்டு இருக்க மாதிரி தான். ஸோ சுவாமி வந்து கேட்குறாரு லட்சுமி கிட்ட, ஸோ விஜய்க்கு நீ என்ன சொல்ல போகிற அப்படின்னு வந்து மைக்கில் ஒரு ஃபீலிங்கோடு கேட்குறாரு. ஸோ அதுக்கப்புறம் இந்த சைடில் நம்ம மேடம் ரோஸு கையில் வச்சுட்டு ஆடியன்ஸ் பக்கம் திரும்பி ஓகே சொல்லிடலாமா அப்படின்ற ஒரு வாய்ஸ் தான். ஸோ இது ஆக்சுவலாக வந்து இந்த ஈவெண்ட் வந்து எஸ்எஸ் மியூசிக்கில் நடந்தது. ஸோ அதை எடிட் பண்ணி அவர் க்யூட்டாக மேட்ச் பண்ணியிருக்காரு. ஸோ இன்றைக்கி அந்த எடிட்டிங்கை வந்து சூப்பராக கோஆர்டினேட் பண்ணி கொடுத்துருக்காரு. அவர் வீடியோ வந்து அவருடைய ஸ்டோரியில் வந்து போட்டிருக்காரு டிஜிட்டல் மீடியாவில். ஸோ உங்களுக்கு அதை பார்க்க நல்லா இருந்தது, க்யூட்டாக இருந்தது. ஸோ அதை உங்களுக்கு கன்வே பண்ணலாம்னு சொல்லிட்டு ஸோ இந்த வீடியோவில் அப்டேட் பண்ணேன். அதோடைய கிளிப்ஸும் அதோடைய ரியாக்ஷனும் வந்து இதில் போட்டிருக்கேன். ஓகேங்களா? ஸோ இப்போ ஜஸ்ட் நான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது விஜய் வந்து கேட்குறாரு, விஜய்க்கு நீ என்ன சொல்ல போகிற அப்படின்னு சொல்லிட்டு அந்த டைலாக் சூப்பராக அப்படியே இவங்களும் யோசித்து ஓகே சொல்லிடலாமா ஆடியன்ஸை பார்த்து கேட்குறாங்க கையில் ரோஸை வச்சுட்டு. ஸோ நல்லா இருந்தது. ஸோ ஸோ இந்த என்ஜாய்மெண்ட்டை நீங்களும் பண்ணுங்கன்னு சொல்லி இந்த வீடியோ. ஸோ இது போன்ற அப்டேட் உங்களுக்கு தொடர்ந்து கொண்டு வந்துகிட்டே இருக்கும். நம்ம மெட்ரோ ஸ்டோரி சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணி லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.